அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். ஏற்கனவே மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் சார்ந்து தனிநபரின் உரிமைகள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்தோம். அது இப்போ பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் மனித உரிமைகள் பாதுகாப்பு சம்பந்தமாக எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல சட்டம் சார்ந்த பல காணொளிகள் பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மேலும் இதுபோல் சட்டம் சார்ந்த பதிவுகள் வேணும், சந்தேகங்களை வந்து தீர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரி, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் ஒரு தனி மனிதனுக்கான உரிமைகள் ஒரு 5 விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு, சமத்துவத்திற்கான உரிமை. இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14ல இருந்து 18 வரை குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாவது, சுதந்திரத்திற்கான உரிமை அப்படின்னு சொல்லி பிரிவு 19ல இருந்து 22 வரை வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மூணாவது, சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு சொல்லி பிரிவு 23ல இருந்து 24 வரை வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. மதம் சார்ந்த சுதந்திரத்துக்கான உரிமைன்னு சொல்லி பிரிவு 25ல இருந்து 28 வரை வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. சிறுபான்மையருக்கான உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பிரிவு 29ல இருந்து 30 வரை வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. முதல் உரிமை என்னன்னு பாத்தீங்கன்னா சமத்துவ உரிமை. இந்த சமத்துவ உரிமை அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாரும் சமமா இருக்கணும், யாருக்கும் யாரும் பாகுபாடு காட்டக்கூடாது. அது தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. எங்கெல்லாம் பாகுபாடு காணப்படுகிறதோ அங்கெல்லாம் சமத்துவம் இருக்காது. எங்கெல்லாம் சமத்துவம் இல்லையோ அங்கெல்லாம் அடக்குமுறைகள் இருக்கும். அடக்குமுறை என்பது கட்ட பஞ்சாயத்து, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது, சுடுகாடு தரமாட்டேன், இடுகாடு தரமாட்டேன், நீ அந்த ஜாதி, நீ தண்ணி எடுக்க கூடாது, குளம் குட்டைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த அடக்குமுறை இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்ற, எங்கெல்லாம் அடக்குமுறை இருக்கிறதோ அங்கெல்லாம் சட்டத்தின் ஆட்சி நடக்கலை. ஏன்னா சட்டப்படி அனைவரும் சமம் சொல்றோம். அப்ப இந்த மாதிரி அடக்குமுறை இருக்கு அப்படின்னா அப்ப எப்படி வந்து ஒரு ஆட்சி நடக்குன்னு அர்த்தம் சட்டத்தின்படி? அப்ப இதெல்லாம் தடுப்பதற்கு ஏற்கனவே குடியியல் பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய PCR Act 1955 ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு மீறல்கள், மனித உரிமை மீறல்கள் நடக்கு. அதுலயும் பாருங்க, சமத்துவமின்மை ஒரு மனித உரிமை மீறலாகும் தெளிவா சொல்றாங்க. சமத்துவமின்மை ஒரு மனித உரிமை மீறலாகும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தீண்டாமை செயல். அப்ப இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு 14 என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஒரு இந்திய திருநாட்டில் வாழுகின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் சட்டத்தின்படி அவனுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லுது. பிரிவு 15 என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
சாதி, மதம், இனம், பிறப்பு இவற்றை காரணம் காட்டி யாரையும் ஒதுக்கி வைக்க கூடாது, பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. பிரிவு 15ல உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. கடைகள், பொதுமக்கள், உணவு விடுதிகள், தங்கும் விடுதிகள், இந்த பொழுதுபோக்கு இடங்கள், இங்கெல்லாம் வந்து நீங்க எல்லாம் வரக்கூடாது, நீங்க வேற ஜாதி, நீங்க வேற மக்கள்னு சொல்லி ஒதுக்கி வைக்க கூடாதுன்னு சொல்லுது. அதையும் தாண்டி அரசு நிதி மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் கிணறுகள், குளங்கள், நீரோடைகள், நீரூற்றுக்கள், சாலைகள், இதெல்லாமே இந்த இடத்துக்கெல்லாம் வந்து யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் குளிக்கலாம், யார் வேணாலும் துணி துவைக்கலாம், யார் வேணாலும் தண்ணி எடுக்கலாம், தண்ணி எடுத்து குடிக்கலாம், இதெல்லாமே இருக்கு. இதுல பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. அதையும் தாண்டி பிரிவு 15 உட்பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் முன்னுரிமை மற்றும் சலுகைகள் வழங்குவதில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. சலுகைகள் கட்டாயம் வழங்கணும், அதை தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. அப்படி பார்த்தால் பெண்களுக்கும் குழந்தைகளும் காவல் நிலையத்துக்கு அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்திய குற்ற விசாரணை முறை சட்டம் மற்றும் இப்ப இருக்கக்கூடிய PNSS Bharatiya Nagarik Suraksha சங்கீதாவில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பெண்களை காவல் நிலையத்துக்கு அழைப்பது மனித உரிமை மீறல். எதன் அடிப்படையில்? இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 13 உட்பிரிவு 3 படி மனித உரிமை மீறல். நீங்க கட்டாயமாக புகார் அளிக்கலாம். பிரிவு 15 உட்பிரிவு 4 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒருவர் கல்வி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அவருக்கு அந்த கல்வியை வழங்க மறுக்க கூடாதுன்னு சொல்லுது. அதுக்காகத்தான் ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு ஒரு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து பிரிவு 16 உட்பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு அரசு பதவிக்கோ இல்ல அரசு வேலைக்கோ ஒருத்தரை வந்து ஜாதி, மதம், இனத்தை பாகுபாடு கட்டி தர மறுக்க கூடாதுன்னு சொல்லுது. பிரிவு 16 உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. மதம், ஜாதி, இனம், அவர் வம்சாவளியை காரணம் காட்டி ஒருவரை வேலையில் அமர்த்துவதற்கு மறுக்கக்கூடாது, தகுதியற்றவர் என்று நீங்க கருதக்கூடாது, பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. அதையும் தாண்டி பிரிவு 17 என்ன சொல்லுது? இங்கதான் குடியியல் பாதுகாப்பு சட்டம் அதிகமாக மேலோங்கி நிக்கி. எப்படி நிக்கினா, தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதால் எந்த வடிவிலும் தீண்டாமை செயல் நடைபெறக்கூடாது, தீண்டாமையை கடைபிடிப்பது தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவுல அப்படிங்கிறது. அதுக்காகத்தான் 1955 குடியியல் பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய PCR protection of civil rights இயற்றப்பட்டிருக்கு. கட்ட பஞ்சாயத்துகள் செய்யக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க கூடாது, தீண்டாமை செயலில் ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான உரிமை, சுதந்திரத்துக்கான உரிமை. இது ரொம்ப சிம்பிளா சொல்லணும். ஒரு மனிதன் நான் ஒரு தெருவுல நடக்கிறான், இல்ல காலையில வாக்கிங் போறான் அப்படின்னா கைவீசி நடப்பது அவனுடைய சுதந்திரம். அந்த கைவீசி நடப்பதை யாரும் தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுது. அந்த சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குன்னா, அவன் வீசக்கூடிய கை அடுத்தவன் மேல் படாம இருக்கிறது வரைக்கும், அடுத்தவருக்கு பாதிப்பு ஏற்படாத வரைக்கும் சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திர உரிமை வந்து அதுல என்ன மெயினா சொல்றாங்க அப்படின்னா, சட்டத்திற்கு உட்பட்டு ஒருவர் தன்னை பற்றியும் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார நிலைகள் பற்றியும் அரசின் திட்டங்கள் பற்றியும் தகவல் பெறலாம். இது ஒரு சுதந்திர உரிமை, சுதந்திர நாடு. அதனால இந்த மாதிரி தகவல்களை கேட்டு பெறலாம் சொல்லுது. இதுக்காகத்தான் இப்ப தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாருங்க, அடக்குமுறை, கொத்தடிமை முறை, மனிதர்களை பல்வேறு வேலைகளுக்கு கடத்துதல், இது போன்றது எல்லாமே தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரான செயல். கொத்தடிமை முறை என்பது தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரான செயல். அதுக்கு அடுத்து பிரிவு 19 தெளிவாக சொல்லுது, சில உரிமைகள் தனி மனிதனுக்கு இருக்குன்னு சொல்லுது. அது என்னென்ன உரிமைன்னு பாத்தீங்கன்னா 19 பிரிவு 19 உட்பிரிவு 1 7 என்ன சொல்லுதுன்னா, பேச்சுரிமை மற்றும் கருத்துரிமை. ஒரு மனிதன் சுதந்திரமாக பேசுவதற்கும் ஒரு செயல் பற்றி கருத்து தெரிவிப்பதற்கும் வெளிப்படையான உரிமைகள் இருக்குன்னு சொல்லுது. அப்புறம் 19 பிரிவு 19 உட்பிரிவு 1 பில என்ன சொல்லுதுன்னா, ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியாக கூடுவதற்கும் தங்கள் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக போராடுவதற்கும், கத்தியின்றி ரத்தமின்றி போராடுவதற்கும் உரிமைகள் இருக்குன்னு சொல்லுது. அப்புறம் பிரிவு 19 உட்பிரிவு 1 சி என்ன சொல்லுதுன்னா, சங்கங்கள் அமைத்து கூட்டமாக போராடுவதற்கும் சங்கங்கள் அமைப்பதற்கும் உரிமை இருக்குன்னு சொல்லுது. 19 உட்பிரிவு 1 டில என்ன சொல்லுதுன்னா, ஒரு இந்திய எல்லைக்குள், இந்திய திருநாட்டுக்குள் சுதந்திரமாக யார் எங்க வேண்டுமானாலும் செல்லலாம், இதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லுது. 19 உட்பிரிவு 1 எஃப் என்ன சொல்லுதுன்னு பாருங்க, ஏதேனும் தொழில் இல்ல வேலை, வணிகம், வியாபாரம் சார்ந்து எந்த இந்திய நாட்டுக்குள் எங்க வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதான் நம்ம கணியன் பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி பிரிவு 20 உட்பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னு பாருங்க, நடைமுறையில் இருக்கிற சட்டத்தை தவிர்த்து ஒரு சட்டம் இங்க நடைமுறையில் இருக்கு. இப்ப இந்திய தண்டனை சட்டம் இருக்கு, இல்ல PNSS இருக்கு, இந்த மாதிரி ஒரு நடைமுறையில் ஒரு சட்டம் இருக்கும்போது ஒருவர் தவறு செஞ்சுட்டாருன்னா அந்த சட்டத்திற்கு உட்பட்டு தான் அவருக்கு தண்டனை கொடுக்கணும். அதை தாண்டி அவருக்கு அதிகபட்சமான உச்சபட்ச தண்டனை கொடுப்பது தனி மனித சுதந்திரத்தை தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரான செயல்னு சொல்லுது. அதே மாதிரி பிரிவு 20 உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றத்திற்காக ஒருவருக்கு ஒரு முறைதான் தண்டிக்கப்படணும்னு சொல்லுது. அதான் சொன்னேன், கொலை குற்றம் செஞ்சவருக்கு கொலை குற்றத்திற்கான தண்டனை மட்டும்தான் கொடுக்கணும். அதை விடுத்து அவர் மீது குண்டாசாக்கு போடுவது சட்டத்திற்கு தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரான செயல். இதுவும் ஒரு வகையான மனித உரிமை மீறல்னு சொல்லுது. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க சட்டம் சார்ந்து நீங்க நீதிமன்றம் மூலம் அப்படி ஒரு சட்ட இது மாதிரி ஒரு மனிதனுக்கு ஒரு தண்டனை தான் கொடுக்கணும், இது மாதிரி ரெண்டு தண்டனை இருக்குன்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு தண்டனையை ரத்து செய்யலாம். ரெண்டாவது பிரிவு 20 உட்பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. குற்றம் சாட்டப்பட்ட எந்த ஒரு நபரையும் அவருக்கு எதிராக சாட்சியம் அளிக்க சொல்லி வற்புறுத்தக்கூடாது. இது காவல் நிலையத்துல அதிகமாக பயன்படுத்தப்படுது. நீயே குற்றத்தை ஒத்துக்கோ ஒத்துக்கோ சொல்லி அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது எல்லாமே மனித உரிமை மீறல்கள். அதனாலதான் நீதிமன்றங்கள் சொல்லுது, காவல்துறை மூலம் பெறப்படும் வாக்குமூலங்கள் செல்லாது, அதனால் தைரியமாக நீங்க காவல்துறையில வாக்குமூலம் அளிக்கலாம்னு சொல்லுது. குற்றம் சாட்டப்பட்ட நபரை துன்புறுத்தியோ அவரை சித்திரவதை செஞ்சோ நீங்க வாக்குமூலம் பெறக்கூடாது. இது இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு 20 உட்பிரிவு 3க்கு எதிரான செயல்னு சொல்லுது. ரெண்டாவது, ஒருவன் வாழ்வதற்கான உரிமைன்னு ஒரு உரிமை இருக்கு. இந்த வாழ்வதற்கான உரிமை ஒருத்தர் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாமா அப்படிலாம் கிடையாது. தனிநபர் மாண்புன்னு ஒண்ணு இருக்கு, மதிப்புன்னு ஒரு இருக்கு. ஒருவன் இந்த நாட்டில் மாண்போடும் மதிப்போடும் வாழணும், அதுக்கு சில உரிமைகள் தேவைப்படுது. அது எந்த மாதிரி உரிமை அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, அவனுக்கு இயற்கை வாழ்வாதாரம், கல்வி, மருத்துவம், உடல் நலம், மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படாமல் இருத்தல். கல்வி இருக்கணும், இயற்கை வாழ்வாதாரம் இருக்கணும், மருத்துவம் இருக்கணும், உடல் நலம் இருக்கணும், மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படாமல் இருக்கணும். இதெல்லாமே அவன் வாழ்வதற்கு தேவையான உரிமைகள். அப்ப இது என்ன சொல்லுது, இதுவும் இந்த உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுது அப்படின்னா காவல்துறையில தான் இந்த உரிமைகள் மீறப்படுது. அப்ப இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 21 என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட நடைமுறையில் இல்லாமல் வேறு விதத்தில் ஒரு நபரின் உயிரை பறிப்பது தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரான செயல். ஒருவர் குற்றம் செஞ்சிட்டார் அப்படின்னா நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா அது சரி, அவரை தூக்குல போட்டு கொன்றலாம். அதை தவிர்த்து என்கவுண்டர் பண்றது, விசாரணை என்ற பேர்ல காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டு சித்திரவதை பண்ணி கஸ்டடியல் டெத்து, இதெல்லாமே என்னன்னா தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரானது. இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 21க்கும் எதிரான செயல். இதை தாண்டி பாருங்க, பிரிவு 22 உட்பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. கைது செய்யப்படும் நபரை கைதிற்கான காரணத்தை தெரிவிக்காமல் காவலில் வைப்பது குற்றம் சொல்லுது. ஒரு கைது செய்யக்கூடிய ஒரு காவலர் அந்த கைதிட்ட இந்த காரணத்துக்காக உன்னை கைது செய்யறப்பா அப்படின்னு சொல்லி அவரை நீங்க சொல்லிதான் கைது செய்யணும். அப்படி செய்யலைன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 1க்கு எதிரான செயலுங்குது. அதே மாதிரி கைதுக்கு உட்பட்ட நபர் அவர் விரும்பியபடி அவருடைய வழக்கறிஞரை பேசுவதற்கு அவர் சொந்தக்காரங்கிட்டையோ உறவினர்கள்ட்டையோ அவர் தெரிஞ்சவங்ககிட்டயோ பேசுவதற்கு அவங்களுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லுது. அதை விட பிரிவு 22 உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, கைது நடைபெற்ற இடத்திலிருந்து நீதிமன்றம் செல்வதற்கு எவ்வளவு நேரங்கள் ஆகுமோ அந்த நேரம் தவிர்த்து 24 மணி நேரத்துக்குள் அந்த கைதியை குற்றவியல் நடுவர், நீதித்துறை நடுவர் முன் ஆஜர்படுத்தணும்னு சொல்லுது. நாங்க அவர்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கோம், பொருளை ரெக்கவரி பண்றோம், இல்ல இவர்கிட்ட இருந்து நாங்க வாக்குமூலம் வாங்குறோம்னு சொல்லி 3 நாள் 4 நாள் வைத்து அவரை சித்திரவதை செய்யக்கூடாது. அப்படி செய்வது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 2 படி 2க்கு எதிரான செயல்னு சொல்லுது.
இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனி மனித சுதந்திரம். அப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் சில உரிமைகள் இருக்கு. இது என்ன சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள்? பிரிவு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 23 தெளிவாக சொல்லுது. மனிதர்களை விற்பது, வாங்குவது மற்றும் அனைத்து வகையான கொத்தடிமை முறைகளுக்கு எதிரான செயல். ஒருத்தரை கொத்தடிமையாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு இடத்துல காசு கொடுத்து வாங்கிட்டு அவரை இத்தனை வருஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது. இது எல்லாமே சுரண்டலுக்கு எதிரான செயல். ரெண்டாவது, 14 வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு தொழிற்சாலையிலும் சுரங்கங்கள் இந்த மாதிரி இடத்துல அபாயகரமான இடங்கள்ல வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றம். இது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 24க்கு எதிரான செயல். இதுக்காகவே வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு முறை சட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இது கொத்தடிமை முறை என்பதே ஒரு மனித உரிமை மீறல்னே சொல்றாங்க, மனித உரிமைக்கு எதிரான செயல்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாலாவது உரிமையாக மத சுதந்திரத்திற்கான உரிமைன்னு சொல்றோம். மத சுதந்திரம் என்ன? இந்த ஒரு சுதந்திர நாட்டில் யாரு எந்த ஒரு மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். அனைவருக்கும் அவரவர் மனசாட்சிப்படி மதத்தை பின்பற்றுறதுக்கு சம உரிமை இருக்கு. பொது அமைதி, ஒழுக்க முறை, சுகாதாரம் ஆகியவற்றிற்கு உட்பட்டு ஒரு மதத்தை நீங்க பின்பற்றலாம், மதத்தை தழுவலாம், அதனை பரப்புவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 25 தெளிவாக சொல்லியிருக்கு. பிரிவு 26 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்படி நீங்க ஒரு மதத்தை பின்பற்றுறீங்கல்ல, அந்த மத பிரிவினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அறக்கட்டளையை உருவாக்கலாம், ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாம், உருவாக்கி அதை பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதையும் தாண்டி அந்த அறக்கட்டளை மூலம் நீங்கள் உங்க அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி சொந்தமாக்கி கொள்ளலாம் சொல்லுது. இது எல்லாமே வந்து அதை நிர்வகிக்கலாம், ஒரு நிர்வாகத்தை உருவாக்கலாம்னு பிரிவு 26 சொல்லுது. பிரிவு 27 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தினரையும் அல்லது மத பிரிவினரையும் வளர்க்க அல்லது பராமரிக்க யாரிடமிருந்தும் நீங்கள் வரியோ செலவிற்காக வரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. தெளிவாக சொல்லுது பிரிவு 27, மதம் சார்ந்த வரிகள் எங்கேயுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. பிரிவு 28 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அரசு முழுக்க முழுக்க அரசு நிதியில் செயல்படக்கூடிய ஒரு பள்ளியில் மத போதனைகள் சார்ந்த கல்வியை கற்பிக்க கூடாதுன்னு சொல்லுது. அரசு நிதியில் இயங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம், கவர்மெண்ட் ஸ்கூலு இல்ல கவர்மெண்ட் காலேஜுகள்ல மத போதனைகள் சார்ந்த கல்விகள் கற்பிக்க கூடாதுன்னு சொல்லுது. சரி, அப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல அங்க பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் விருப்பத்துடன் நீங்க அவங்கள கலந்து கொள்ள சொல்லலாம். இந்த மத மாதிரி சார்ந்த நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்து கொள்ள அவங்களுக்கு விருப்பத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதை விட சிறுபான்மையருக்கான உரிமை ரொம்ப சிம்பிள். சிறுபான்மையினர் என்பவர்களுக்கு அவங்களுக்குன்னு சில மொழிகள் இருக்கும், அவங்களுக்குன்னு சில எழுத்து வடிவங்கள் இருக்கும், அவங்களுடைய கலாச்சாரம் இருக்கும். இதை பேணி பாதுகாப்பதற்கு அவங்களுக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 29 உட்பிரிவு 1ல இந்த சிறுபான்மையினர் அவங்கவங்க மொழிகள், எழுத்து வடிவம், கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பதற்கு உரிமை இருக்கு. ரெண்டாவது, அது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா இல்ல. பிரிவு 29 உட்பிரிவு 2 படி அரசு அல்லது அரசு நிதியில் செயல்பட்டு வரக்கூடிய கல்வி நிறுவனங்களில் இவங்க சேர்ந்து படிப்பதற்கு முழு உரிமை இருக்கு, அதை மறுக்க கூடாதுன்னு சொல்லுது. சரி, படிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமை இருக்கா அப்படின்னா இல்ல. பிரிவு 30 ஒண்ணு சொல்லுது, இவங்க மொழி அடிப்படையை கொண்டு அல்லது மதத்தினை அடிப்படையாக கொண்டு அனைத்து சிறுபான்மையினரும் அவர்கள் விருப்பத்திற்கேற்ப கல்வி நிறுவனங்களை நிறுவலாம், அதை நிர்வகிக்கலாம். நீங்களே ஒரு ஸ்கூல் தொடங்கி உங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களை செய்வதற்கும் இல்ல உங்கள் மொழி சார்ந்த விஷயங்களை கற்பிப்பதற்கும் இல்ல கற்றுக்கொள்வதற்கும் நீங்க கல்வி நிறுவனங்கள் அமைக்கலாம், அதை நிர்வகிக்கலாம் சொல்லுது. இதுதான் இந்த இந்திய மனித உரிமை மீறல்கள் சம்பந்தமாக இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சட்ட பிரிவுகள். இதெல்லாம் மீறப்படும் போது எங்கெல்லாம் புகார் அளிக்கலாம், எப்படியெல்லாம் புகார் அளிக்கலாம் என்பதை அடுத்து ஒரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.